Hi hello guys, welcome and welcome back to our channel. நீங்கள் இப்போ தான் என்னோடய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானில் ஆளுன்றதை கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் குயிக்காக பார்க்கலாம். ஸோ இது வந்து ஒரு த்ரீ டேஸ் விலாகு. ஸோ இன்றைக்கி ஈவினிங் வந்து என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, ஆல்ரெடி வந்து சிறு சாரி சீனி கிழங்கு இருக்கு இல்லையா, அதை வந்து சர்க்கரை வள்ளி கிழங்குன்னு சொல்லுவாங்க. ஸோ அதை வந்து நான் ஆல்ரெடி அந்த ஒரே ஒரு கிழங்கு வந்து முளைக்க வச்சுருந்தேன். அது நல்லா முளைச்சி கொடி ஒரு நாலஞ்சு பிரான்ச்சாக கொடி மாதிரி நல்லா படர்ந்துட்டு, சரி நம்ம வந்து அந்த ஒரு கொடி, அது வந்து விதைப்பு கொடின்னு சொல்லுவாங்க. ஸோ அதை வந்து கட் பண்ணி பாத்தி கட்டி அதில் வந்து ஊனி வைக்கலாம் அப்படின்னுட்டு. ஸோ நம்மளோட கார்டன்லேயே எக்ஸ்ட்ரா இடம் இருந்தது, பட் அதில் வந்து நிறைய புல் அது எல்லாமே க்ரோ ஆகிருந்தது. ஸோ அதையெல்லாம் க்ளீன் பண்ணி பாத்தி மாதிரி கட்டி அந்த மாதிரி போட்டுட்டேன். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து நம்ம வந்து ஒரு ஒரு கணும் இருக்கிற மாதிரி அந்த சீனி கிழங்கு கொடி இருக்குது இல்லையா, ஸோ அதை வந்து கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். மொத்தம் ஒரு இருபது இருபத்தஞ்சி பீஸ் கிட்டே இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். அதை தான் எண்ணிகிட்ருந்தேன். அது கூடயே வந்து சவ் சவ் அந்த சீடு இருக்குல்ல, அதையுமே எடுத்து வச்சுருந்தேன். அதை வந்து அந்த கார்னரில் ஊனியிருக்கேன். அதுவும் ஒரு மாங்காய் விதையும் இருந்துச்சு, மாங்கொட்டை. ஸோ அதையுமே ஊனியிருக்கேன். ஸோ இப்படி தான் பாத்தி கட்டி ஊனி வச்சுருக்கேன். தழுத்துருச்சு. இப்போ உள்ளதை நான் நெக்ஸ்ட் விலாகில் உங்களுக்கு காமிக்கிறேன். அப்புறம் இது வந்து நெக்ஸ்ட் டே மார்னிங் நல்லா பச்சை பச்சேன்னு இருந்த கொஞ்சம் முருங்கைக்கீரையை பறித்து முருங்கைக்கீரை சாம்பார் வச்சு உருளைக்கிழங்கு பொரியலுமே பண்ணிட்டேன். அன்னைக்கு சிம்பிளாக அதுதான் முடிஞ்சது. நான் இதை மட்டும்தான் கிளிக்காக எடுத்திருந்தேன்னு நினைக்கிறேன். I think அதை பார்க்குறக்கு அழகாக இருந்ததுன்ட்டு. ஸோ இது வந்து அப்படியே வந்துட்டு அன்னைக்கு தான் நான் குக்கிங்லாம் முடிச்சுட்டு கடலை வச்சுருந்தோம் இல்லையா, கொஞ்சம் கொஞ்சம் ஸ்பேஸ் இருந்தது, அதில் வந்து கடலை எல்லாம் ஊனி வச்சுருந்தோம். அதை வந்து உங்களுக்கு காமிக்கணும் அப்படின்னு எல்லாமே வந்து பூ பூத்துருச்சு. அந்த மஞ்சள் கலரில் பார்க்குறதுக்கே அப்படியே ஒரு ஒரு பாசிட்டிவ் வைப் இருக்கிற மாதிரி. அதோடய ஸ்ட்ரக்சர் பாருங்கள், ரொம்ப அழகாக இருந்தது. டார்க் எல்லோ கலரில் ஒரு ஒரு செடியில் எப்படியும் ஆறு பூ கிட்ட பூத்துருது. ரொம்ப சூப்பராக இருந்தது. ஒன்றே ஒன்று மட்டும் பறித்து உங்களுக்கு ஜூமில் காட்டியிருந்தேன். ஒரு செடி விடாமல் எல்லா செடியிலையும் பூ பூத்துட்டு. இன்னொன்று முக்கியமான விஷயம் என்னென்னா, சில விதைகள் இப்போவுமே வந்து முளைச்சி வந்துட்டுருக்கு. கடலை போட்டோம்ல அது வந்து. ஸோ அங்கங்கே நம்ம எங்கெங்கே கொஞ்சம் கொஞ்சம் பாத்தி கட்டி ஊனி வச்சுருந்தோமோ அது எல்லாமே நல்லா க்ரோ ஆயிடுச்சு. ஸோ இது வந்து கூடிய சீக்கிரம் நம்ம வந்து அறுவடைக்கு வந்துடும் தான் நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டுமே வந்து அதை தொடர்ந்து வந்து நம்ம அடுத்த சீசனில் என்ன போடலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணி அதையுமே போட்டுடலாம். இது வந்து முந்த நே நேற்று ஊன்னதை நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். அந்த சிறுகிழங்கு சீனி கிழங்கு போட்டோம்ல, அது வந்து மக்காச்சோளம் ஊனியிருந்தோம்ல, அதுவுமே நல்லாவே வளர்ந்துருச்சு. ஸோ இப்போது காமிக்க போகிற இடத்துலையுமே கொஞ்சம் கடலை வந்து குட்டி பாத்தி கட்டி அதுலேயுமே ஊனியிருக்கேன். ஸோ அந்த இருக்கு இல்லையா மஞ்சள் கலரில் பூ பூத்துட்டு, ஸோ அதுதான். அதுக்கப்புறம் அங்கங்கே மக்காச்சோள விதைகளுமே போட்டிருப்பேன். அதுக்கப்புறம் கிர்னி பழம்னு சொல்லுவாங்கள்ல அது, வெள்ளரிக்காய், அப்புறம் தர்பூசணி, தண்ணி பழம், இது எல்லாமே போட்டிருக்கேன். அது எல்லாமே முளைச்சி வந்திருக்கு. அப்புறம் மாதுளை பழம் செடி இருந்தது, பூக்கள்லாம் ரொம்ப உதிருது அப்படின்னு சொன்னேன்ல, அதுவுமே ஓரளவு ஸ்டாப் ஆகிருக்கு. அந்த சீசனுக்கு ஏற்ற மாதிரி அது எது நடக்கும்னு தான் நினைக்கிறேன். அப்புறம் ரீசெண்டாக வந்து கூகுளில் சர்ச் பண்ண, நம்மக்கிட்ட தான் ரணகளி பிளான்ட்டு நிறைய இருக்குது, அதில் என்ன பெனிஃபிட்டுன்ட்டு பார்த்தா ஸ்கின் நம்மளுக்கு தெரியும் ஹெல்த்துக்கு மட்டும்ன்ட்டு. ஆனால் ஹெல்த்துக்கு தவிர ஸ்கின்னுக்கும் ஹேருக்குமே ரொம்ப நல்ல பெனிஃபிட்டாக இருக்குது. இது ஒரு குக்கிங் ரெசிபி. இதை சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் நான் அதோட பெனிஃபிட் என்னன்னு சொல்கிறேன். இது வந்து பச்சைப்பயிறு சாதம். இது வந்து சிம்பிளாக நம்ம வந்து பிரியாணி பண்ணுவோம்ல, அந்த மசாலா போட்டு பண்ணுவோம், ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த ஸ்பைசஸ், அந்த பட்டை, கிராம்பு, அப்புறம் பிரியாணி அந்த இதுக்கு போடுவோம்ல, அது எல்லாமே எண்ணெய் போட்டு ஒரு ரெண்டு வத்தல் போட்டு கடுகு, சோம்பு, சீரகம், கொஞ்சம் மிளகு, கொஞ்சம் கசகசா இதெல்லாம் போட்டுட்டு அந்த அன்னாசி பழ பூ, அப்புறம் வந்து கல்பாசி இதெல்லாம் போட்டு நல்லா வ பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு அதையுமே நல்லா வதக்கி எடுத்துக்கணும். அது நல்லா வதக்கணும். எண்ணெயிலேருந்து வதக்கி பச்சை வாசனை நல்லா போகணும். அது வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த டிஷ்ஷுக்கு வந்து நீங்கள் நெய்யில் செஞ்சீங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். என்கிட்ட வந்து நெய் இல்லை, அதனால் நான் வந்து தேங்காய் எண்ணெயில் செஞ்சுருக்கேன். நெய்யில் செஞ்ச இன்னும் டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி வந்து தேவையான அளவு எடுத்துக்கோங்க. நான் ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். அதுவும் போட்டு அதுவும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் வந்து சின்ன வெங்காயம் இல்லைன்னா பல்லாரி ரெண்டில் ஏதாவது ஒன்று சேர்த்துக்கிங்க. சேர்த்துட்டு அதையுமே நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நான் வந்து பல்லாரியும் போடல, சின்ன வெங்காயமும் போடல. Because என்கிட்ட இல்லை, வெஜிடபிள் இல்லைன்னு சிம்பிளாக ட்ரை பண்ணலாம் அப்படின்னுட்டு. ரொம்ப சூப்பராக இருந்தது ஆனால் டேஸ்ட்டு. கொஞ்சம் தேவையான அளவு சால்ட்டும் போட்டுக்கோங்க. இது கூடயே வந்து நம்ம மசாலா வந்து சேர்த்துக்கணும். என்னெல்லாம்னா வத்தல் பொடி, மஞ்சள் பொடி, கொத்தமல்லி பொடி, கொஞ்சமாக வந்து மிளகு பொடி, அப்புறம் காயப்பொடி, கரம் மசாலா கொஞ்சம், இது எல்லாமே சேர்த்துட்டு அந்த தக்காளி கூட நல்லா வதக்கிக்கோங்க. பல்லாரி போடணுன்ற கட்டாயம் இல்லை, ஆனால் போட்டிங்கன்னா இன்னுமே டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது நல்லா வதங்கினதுக்கு அப்புறமேட்டு நம்ம பச்சை பயிறு அப்புறம் அரிசி எடுத்து அதையுமே நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் போட்டு குக்கரில் ஒரு மூணு விசில் விட்டு எடுத்தீங்க அப்படின்னா சூப்பராக ரெடி ஆயிரும். பச்சை பயிரும் அதுக்கு அரிசிக்கும் மெஷர்மெண்ட் என்னென்னா, நீங்கள் வந்து இப்போது ரெண்டு டம்ளர் வந்து அரிசி எடுக்கிறீங்க அப்படின்னா அதில் வந்து ஒரு ஆஃபு கொஞ்சம் மேலே நீங்கள் வந்து பச்சை பயிறு எடுத்துக்கோங்க. ஊற வச்சு சேர்த்திங்க அப்படின்னா இன்னும் நல்லாயிருக்கும். அப்புறம் இது வந்து அப்படியே வந்து நெக்ஸ்ட்டு டே என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் திங்ஸ் எல்லாமே ஆர்டர் போட்டிருந்தேன். நம்ம சோப் மேக்கிங் ரெடி பண்ணுறதுக்கு எசென்ஷியல் ஆயில், அப்புறம் வந்துட்டு நம்ம செஸ்மி ஆயில் அது எல்லாமே வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணியிருந்தேன். அஃபோர்டபுள் ப்ரைஸில் இருக்குதுன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ஓரிஃப்ளேம்லேயுமே ஒரு சில ப்ராடக்ட் வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணியிருந்தேன். ஸோ அதுவுமே வந்திருந்தது. ஸோ அதை எல்லாமே அன்பாக்ஸ் பண்ணி எடுத்து வச்சிட்ருக்கேன். ஸோ நான் சொல்லியிருந்தேன்ல ரணகல்லி பிளான்ட்டோட பெனிஃபிட்டுன்னு சொல்லிட்டு, அது வந்து நம்மளுக்கு தெரியும் ஹெல்த்துக்கு வந்து கல்லடைப்பு வந்து இதுவாகும் அப்படின்றது வந்து தெரியும். ப்ளட் சர்க்குலேஷன் அப்புறம் டயபெட்டிஸ், ப்ளட் ப்ரெஷர் இருக்கிறவங்களுமே தாராளமாக எடுக்கலாம் அப்படின்னுட்டு. ஸ்கின்னு ஹேரு ரிலேட்டடாக பார்க்கவும் தான் எனக்கு ஷாக் ஆகிட்டு, எனக்கு தெரியவே தெரியாது. நான் அப்படியே சும்மாவே விட்டு வச்சுருக்கேன். ரணகல்லி பிளான்ட்டோட அந்த லீஃபை வந்து நம்ம ஆக்னி அப்புறம் வந்து பிம்பிள், இச்சி ஸ்கின் இருக்குது அப்படின்னா அந்த லீஃபை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் then பார்த்திங்க அப்படின்னா இலைநரை இருக்குது இல்லையா, இலைநரை அதுக்குமே வந்து ரணகல்லி லீஃப் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஹேர் பேக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம், ஆயில்லையுமே இன்ஃப்யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி இருந்தது. ரொம்ப பெஸ்ட்டு அப்படின்னுட்டு. ஸோ எனக்கு ஒரே சந்தோஷம்னா சந்தோஷம், ஏன்னா நம்மக்கிட்ட நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் அது ரிலேட்டடாக ஒரு ப்ராடக்ட்டுமே லான்ச் பண்ணிட்டேன், கிளியர் ஸ்கின் ஜெல்லுன்னு சொல்லிட்டு. ஸோ அதில் என்னென்ன இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ணுறேன் எப்படின்ட்டு அந்த தனி வீடியோவில் நான் வந்து போடுவேன். ஸோ அப்போது வந்து நான் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஆல்ரெடி வந்து hair oil sixty plus hair oil வந்து ingredient herbs hair oil ready பண்ணிகிட்ருக்கோம்ல, அதுலேயுமே சரி இதையுமே சேர்த்திக்கலாம் அப்படின்னுட்டு. ஏன்னா இது இலை நிறைய ரெடியூஸ் பண்ணுது, அந்த ஹேரை வந்து நல்லா பிளாக்காக க்ரோ ஆகிறதுக்கு, ஹேர் ஃபாலிக்கிள்ஸ் வந்து ஸ்ட்ராங்காக வச்சுக்கிறதுக்குமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னுட்டு கூகுளில் தான் சர்ச் பண்ணேன். ஸோ பெஸ்ட்டு, ரொம்பவே ரொம்ப சந்தோஷம் அப்படின்னுட்டு. இனி நெக்ஸ்ட் டைம் வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த ரணகல்லி வந்து ஒரு இலையை வச்சாலே அதில் ஒரு பத்து செடிக்கிட்டே வரும். ஸோ அதை வந்து நட்டு வைக்கலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ பார்க்கலாம், அதுவுமே நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் விலாகில் வந்து நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. ஸோ அந்த மாதிரி பாக்ஸ் எல்லாமே வந்திருந்தது இல்லையா, ஆர்டர் அது எல்லாமே ஓப்பன் பண்ணி அன்பாக்ஸ் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் வந்து இது அப்படியே நெக்ஸ்ட் டே வந்து lip balm and lip oil, eyebrow and lash வந்து க்ரோ ஆயில்லாம் ரெடி பண்ணியிருந்தேன். இதை நான் தனி வீடியோவாக நான் போட்டிருக்கேன். ஸோ இது ஒரு விலாக், த்ரீ டேஸ் கண்டினியூவாக விலாகுனால இதில் வந்து ஷார்ட்டாக நம்ம இன்ஸ்டாகிராமில் போஸ்ட் பண்ணதை ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ வந்து நீங்கள் இன்ஸ்டாகிராமில் இருந்தாலுமே என்னை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க, கொஞ்சம் சப்போர்ட்டிவாக இருக்கும். ஸோ நியூ லான்ச்சஸ் தான் இது எல்லாமே, நல்லா அஃபோர்டபுள் ப்ரைஸில் தான் இருக்கும். லிப் ஆயில் அண்ட் வந்து லிப் பாம் இது எல்லாமே இதோட டிஃப்ரெண்ட்டு என்னென்ன இன்க்ரீடியன்ட் சேர்த்திருக்கோம், இதோட பெனிஃபிட் எல்லாமே நான் ஆல்ரெடி தனி வீடியோ அப்லோட் பண்ணிட்டேன். பார்க்காதவங்க பார்த்தீங்கனாலே தெரியும், என்னோடய சேனலை விசிட் பண்ணி பாருங்கள், ஃபஸ்ட்டு வீடியோவாகவே இருக்கும். ஸோ அதுக்கப்புறமா வந்துட்டு இதுதான் வந்து eyebrow and lashes grow oil. இதுவுமே அஃபோர்டபுள் ப்ரைஸ் தான், ரொம்ப எக்ஸ்பென்சிவான இன்க்ரீடியன்ட் சேர்த்திருக்கேன். ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து என்னோட ஐடியா நம்ம வந்து சர்ச் பண்ணிகிட்டு இருந்தேன். என்னென்னா அஃபோர்டபுள் ப்ரைஸில் நம்மளோட ப்ராண்டில் வந்து என்னென்ன ப்ராடக்ட்லாம் கொண்டு வரலாம் அப்படின்ட்டு யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் ஒரு சில ப்ராடக்ட்லாம் லிஸ்ட் ஆஃப்லாம் வந்தது. ஸோ அதில் ஒன்று தான் இது. நான் ஒன்று ஒன்றா லான்ச் பண்ண லான்ச் பண்ண அந்த ப்ராடக்டை பற்றின டீட்டெயில் வந்து கண்டிப்பாக நம்மளோட யூடியூப் சேனலில் வந்து நான் அப்லோட் பண்ணுவேன். ஸோ அது தட் என்னென்னா ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்குது. இப்போ ஒரு கிளைண்ட் வந்து ப்ராடக்ட் டீட்டெயில் கேட்குறாங்க அப்படின்னா நான் ஈஸியாக வந்து ஷேரும் பண்ணிடுவேன். ஸோ ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஸோ இது அப்படியே வந்து இது நெக்ஸ்ட் டே நெக்ஸ்ட் டே அந்த பா ஒரு கட் பண்ணிகிட்டு இருந்தேன்ல, அது என்னென்னா நான் வந்து ஆயில் வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணியிருந்தேன். சோப்பு ரெடி பண்ண வேண்டியது இருந்தது. சோப்புக்கு வந்து நம்ம எப்பயுமே கோகோனட் ஆயில் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம் இல்லையா? ஸோ அதனால் அது வந்திருந்தது. அதை தான் அன்பாக்ஸ் பண்ணுறதுக்கு இது பண்ணிகிட்ருக்கேன். பல்க் ஆர்டர் வந்திருந்தது, ஃபாரின் க போகிறாங்க. ஸோ அதனால் சோப் வந்து பல்காக கேட்டிருந்தாங்கன்னா அதுக்கு ரெடி பண்ணணும் அப்படின்ட்டு. இதுதான் இப்போ உள்ள நம்ம அமளி. அமளியை வந்து ரொம்ப மிஸ் பண்ணுறாங்க. என் கூடவே இருப்பாள், இப்போ அவள் இல்லை, ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. மனுஷங்க கூட ஏதாவது ஒரு தேவைக்கோ இல்லை ஏதாவது ஒரு விஷயத்துக்காக தான் பழகுவாங்க. ஆனால் இவங்க வந்து நம்ம நம்ம சாப்பிட்ற சாப்பாடில் மீந்து போன சாப்பாடை கொஞ்சமாக போட்டால் கூட இந்த பெட்ஸ் எல்லாமே நம்மளை சுற்றி சுற்றி வருவாங்க. அவங்க கொடுக்குற லவ் எல்லாமே அது ரொம்பவே வந்து ஹார்ட் டச்சிங்காக இருக்குது. ஹியூமன்ஸை கம்பேர் பண்ணும்போது இந்த டாகு, பெட்ஸு இது எல்லாமே வந்து ரொம்ப வந்து ஹார்ட் டச்சிங்கான ஒரு மெம்பர்னு தான் நான் சொல்லுவேன். அந்த மாதிரி தான் இருந்தது. ஸோ எசென்ஷியல் ஆயிலுமே கொஞ்சம் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணியிருந்தேன். நான் சொல்லியிருந்தேன்ல, கொஞ்சம் நம்ம காஸ்மெட்டிக் ரிலேட்டடாக க்ரியேட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ப்ராடக்ட் வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணியிருந்தேன். அது ஒன்று ஒன்றா வந்திருந்தது. அதையுமே வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துட்ருந்தேன். எசென்ஷியல் ஆயில் வந்து டீ ட்ரீ, அப்புறம் ரோஸ்மெரி, ரோஸு, அதுக்கப்புறம் லாவெண்டர் இந்த மாதிரி வந்திருந்தது. ஸோ அதுதான் வந்து ஷோ ஆகிட்டுருக்கு உங்களுக்கு. சொல்லப்போனால் நம்மளோட ஹேண்ட்மேடு ப்ராடக்டில் வந்து என் வீடியோ கண்டினியூவாக பார்த்தாங்கன்னா தெரிஞ்சிருக்கும், எந்த ஒரு எசென்ஷியல் ஆயிலோ ஃப்ராக்ரண்ட் ஆயிலோ சேர்த்துருக்க மாட்டேன். இப்போ ஏன் நான் இதை ஆர்டர் ப்ளேஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்ட்டு நீங்கள் கேட்கலாம். எதுக்கு அப்படின்னா கஸ்டமைஸ்டு ப்ராடக்ட்டு தான். கஸ்டமர் வந்து கேட்டிருந்தாங்க, எனக்கு கொஞ்சம் ஃப்ராக்ரண்ட் வேணும் அப்படின்ட்டு. ஸ்பெசிஃபிக்காக அவங்களுக்குன்ட்டு தனியாக சோப் ரெடி பண்ணுவோம்ல, அதில் வந்து எனக்கு கொஞ்சம் ஃப்ராக்ரண்ட் வேணும்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் அவங்களுக்காக அதுவும் இவ்வளோ பர்சன்டேஜ் தான் ஆட் பண்ணணுன்ட்டு இருக்கும். லைக் இப்போ வந்து ஒரு டென் எம்எல்லுக்கு நம்ம ப்ராடக்ட் ரெடி பண்ணுறோம் அப்படின்னா அதில் வந்து பாயிண்ட் இல்லை one one gram sorry one M L அந்த மாதிரி தான் வந்து யூஸ் பண்ணணும். ஸோ அந்த மாதிரி ஒரு மெஷர்மெண்ட் உண்டு. அதை தாண்டாமல் நம்ம யூஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா எல்லாமே வந்து சேஃப்டி தான். பட் நான் என்னோடய தாட் வந்து கொஞ்சமாக சேர்த்தாலும் இது கெமிக்கல் கெமிக்கல் தானே அவாய்ட் பண்ணியிருந்தேன். பஸ் பட் வந்து கஸ்டமர் வந்து கேட்குறதுனால நம்ம வந்து அதையும் ரெடி பண்ணி தான் தந்துகிட்ருக்கோம். சார்கோல் சோப்பு, அதை தொடர்ந்து முல்தானி மட்டி சோப்புமே ரெடி பண்ணிகிட்ருந்தேன். ஸோ இது வந்து அந்த கோகோனட் ஆயில் ஆர்டர் வந்துச்சின்னு சொன்னேன்ல, அதுதான் அது வீடியோ இந்த பக்கம் வந்துருக்கு. இது அப்படியே டுடே இன்றைக்கி, இது அந்த வீடியோவோட அடுத்த நெக்ஸ்ட் டே. ஸோ இதுதான் அன்னை ஆஸ் யூஷுவல் கோலமெல்லாம் போட்டுட்டு சூரியனையுமே பார்த்துட்டு, ஸோ இன்றைக்குமே வந்து சோப்பு தான் ரெடி பண்ணியிருந்தேன் நான், முல்தானி மட்டி சோப்பு வந்து. ஸோ முல்தானி மட்டி சோப்பு அண்ட் வந்து சார்கோல் சோப்பு ரெண்டுமே வந்து ஃபாஸ்ட் மூவிங். ஸோ அதனால் அது நிறையவே வந்துருந்துச்சி. இன்றைக்கி வந்து எப்படி இருந்ததுன்னா, ஒரு சைடு நல்லா க்ளவுடியாகவும் இன்னொரு சைடு கொஞ்சம் வெயில் அடிக்கிற மாதிரி இருந்தது. நான் முந்தின நாள் நைட்டே வந்து இந்த பேரிச்சம்பழம், அப்புறம் வந்து பாதாம் பிசின், அப்புறம் பாதாம் இது எல்லாமே வந்து ஊற வச்சுருந்தேன். அது சீடை எடுத்து வச்சுருக்கேன், அதனால் அது இப்படி இருக்குது. என்ன இப்படி இருக்குதுன்னு நினச்சிடாதீங்க. மார்னிங்கே ஒரு ஸ்மூத்தி ரெடி பண்ணி குடிச்சிட்டேன். ஸோ இதை அப்படியே கொஞ்சம் நேரம் கழித்து முல்தானி மட்டி சோப்பு. ஸோ அதில் மெயின் இன்க்ரீடியன்ட் பார்த்திங்க அப்படின்னா ரோஸ் பெட்டல் பவுடர், முல்தானி மட்டி, இந்த ரெண்டும் ஆட் பண்ணியிருக்கோம். ரொம்ப சூப்பராக இருக்கும். யூஸ் பண்ணிகிட்ருக்க எல்லா கஸ்டமருமே ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லிகிட்ருக்காங்க. ஸோ உங்களுக்குமே எங்களோட ஹேண்ட்மேடு ப்ராடக்ட் வந்து வேணும் அப்படின்னா வந்து கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய ப்ராடக்ட் அவைலபிளாக இருக்குது. வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. Thank you so much. Keep supporting.